இரவு உணவாக என்ன எடுத்துக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிவர் சேஞ்சஸ்லாம் ரொம்ப காமனாக பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறேன். காய்கறி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் மட்டுமே கால் கிலோ காய் சாப்பிடணும். நிறைய பேர் பத்தரை பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே வரீங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன மாதிரியான உணவு சாப்பிட்லாம் அப்படின்றது நிறைய பேர் மைண்டில் இருக்கிற கேள்வி. எங்களால் ஏழு மணிக்கு முன்னாடி சாப்பிட முடியாது, பத்து மணி ஒம்பது மணி ஆகிடும் அப்படின்னா நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கணும்? அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு வந்து டேப்லெட்ஸ்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது ஏழு மணி அப்படின்னு சொல்லி நைட்டில் மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செவன் பிஎம்னு போட்டு கொடுப்பேன். உடனே அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, மேடம் அந்த டைமில் நான் சாப்பிட்ருக்க மாட்டேனே, இந்த மாத்திரையை போட்டுக்கலாமா சாப்பிடாமே அப்படின்னா, உடனே அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அப்படின்னா ஆறு ஆறரைக்கெலாம் டின்னரை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மாத்திரை போடணும்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவேன். உடனே அவங்க வந்து பதறிடுவாங்க, மேடம் நான் வேலையை விட்டே நான் ஒம்போதரை பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன், நான் எப்படி மேடம் போடுறது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட வாழ்வியல் முறைகளே மாறிடுச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இருவேளை உணவு தான். காலையில் வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு உணவு, அப்புறம் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி ஒரு உணவு, எல்லாத்தையும் எல்லாம் கழுவி வச்சுட்டு படுத்துருவாங்க. காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இரண்டு வேளைகள் தான் உணவு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. காலையில் ஒரு லைட்டாக ஒரு கஞ்சி குடிச்சிட்டு சாயந்தரம் மட்டும் வந்து வேலை முடிச்சுட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்லான்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போது. ஏன்னா நிறைய பேர் பத்தரை பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே வரீங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன மாதிரியான உணவு சாப்பிட்லாம் அப்படின்றது நிறைய பேர் மைண்டில் இருக்கிற கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டடீஸில் வந்து ஃபேட்டி லிவர் வந்து அதிகமாயிட்டே போகுது. இப்போ நீங்கள் சாதாரணமாக சும்மா போய் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஏதோ ஒரு வயிறு வலி எதுக்கோ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே grade one fatty liver, grade two fatty liver இந்த மாதிரி தான் வந்துகிட்டே இருக்குது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிவர் சேஞ்சஸ்லாம் ரொம்ப காமனாக பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறேன். இதுக்கு காரணம் என்னென்னா இரவு உணவை லேட்டாக சாப்பிட்டுட்டு உடனே தூங்குறது தான் ஒரு காரணம். அது இல்லாமல் இரவு உணவாக என்ன எடுத்துக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இந்த பதிவில் உங்களுக்கு அதை தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏழு மணிக்கு முன்னாடி என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் அன்ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட், அதாவது கார்போஹைட்ரேட்லேயே ரெண்டு இருக்குது, refined carbohydrate, unrefined. Unrefined carbohydrate இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, நம்ம வீட்டில் இந்த உணவுகள் சாப்பிட்றது எல்லாமே வந்து அன்ரிஃபைன்டு. இதே ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட் பார்த்திங்கன்னா இந்த மைதா, இப்போ வந்து கோதுமையை நீங்கள் பவுடர் ஆக்கிட்டிங்கனாலே அதில் உள்ள நியூட்ரிட்டிவ் வேல்யூ மாறிடுது. மைதாவும் இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டா, நிறைய பேர் வந்து பரோட்டா சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதே டெய்லி ரொட்டீனாகவும் சாப்பிடக்கூடாது. ஏழு மணிக்கு முன்னாடி உங்களால் சாப்பிட முடியும்னா ஒரு குறைஞ்ச அளவு கார்போஹைட்ரேட் எடுத்துக்கலாம், மாவு சத்து எடுத்துக்கலாம். ஆனால் அதுலேயும் ப்ரோட்டீன் அதிகமாக, இப்போ வந்து நீங்கள் இட்லி சமைக்கிறீங்க, இட்லி தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு இட்லி இல்லை ரெண்டு இட்லி, அதில் சாம்பார் நிறையா, அந்த சாம்பாரில் நிறைய காய் போடணும். இப்போ என்னென்னா நிறைய பேஷண்ட்டை காய்கறிலாம் சாப்பிடுவீங்களான்னா நல்லா சாப்பிடுவேன் மேடம் அப்படிம்பாங்க. எவ்வளோன்னா ஒரு கால் கிலோ காய் வாங்கி அதை சமைச்சு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கரண்டி. இதுக்கு வந்து காய்கறி சாப்பிட்றதுன்னு அர்த்தம் கிடையாது. காய்கறி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் மட்டுமே கால் கிலோ காய் சாப்பிடணும். ஸோ இப்போ சாம்பார் வைக்கிறீங்க, இட்லிக்கு சாம்பார் இல்லை தோசைக்கு சாம்பார் வைக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து காயாவது கலப்படமாக போட்டு அதை வந்து வேக வச்சு சாம்பாரில் நல்ல காயாக அரிச்சு போட்டு ஒரு இட்லிக்கு நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா அதில் வந்து புரத சத்து அதிகமாக சேருது, அந்த காயிலிருந்து வர மைக்ரோ நியூட்ரியன்ட் அதிகமாக சேருது, அதாவது நுண்சத்துக்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அதிகமாக சேருது. ஆனால் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து இப்போ சிக்கன் எல்லாம் சாப்பிட்றாங்கன்னா நல்ல குழம்பு ஊற்றி சும்மா பீஸே எதுவும் சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது அதுக்கு பேர் நான்வெஜ் சாப்பிட்றதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நீங்கள் நான்வெஜ் பிரியர், நான்வெஜ் தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் எடுத்துக்கக்கூடாது, ஒன்லி அனிமல் ப்ரோட்டீன். அந்த சிக்கனை மட்டுமே சாப்பிட்டுட்டு ஒரு இரநூறு கிராமோ நூறு கிராமோ சாப்பிட்டுட்டு அதோட விட்டுறணும். அதில் வந்து நம்ம குழம்பு ஊற்றி சாதத்தை போட்டு இட்லி தோசை ஒரு அஞ்சு தோசை இல்லை நாலு தோசையில் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு பேர் நல்ல வகையான உணவு எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லை எங்களால் ஏழு மணிக்கு முன்னாடி சாப்பிட முடியாது, பத்து மணி ஒம்பது மணி ஆகிடும் அப்படின்னா நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கணும்? இதில் ரெண்டு குரூப்பாக பிரிச்சிடலாம், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன். வெஜிடேரியனில் ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கலாம்னா நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்னா சுண்டல் எடுத்துக்கலாம், பாசி பயிர் எடுத்துக்கலாம், அதிலே கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல், காளான் எடுத்துக்கலாம். காய்கறிகள் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, கால் கிலோ காய் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மேடம் நீங்கள் என்ன நாங்கள் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்ற சுண்டல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு உங்கள் மனசில் இப்போ கேள்வி வந்திருக்கும். உண்மையாக நான் மறந்தெல்லாம் சொல்லலைங்க, நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்ற சுண்டலை தான் இப்போ டின்னராக நான் மாற்ற சொல்லியிருக்கேன். டின்னராக நீங்கள் ப்ரோட்டீன், இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா பன்னீர் எடுத்துக்கலாம், பன்னீர்லேயும் நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் dinner எடுக்கணும். இதோடு சேர்ந்து ஒரு கால் கிலோ காய், காய்களும் ப்ரோட்டீனும் மட்டும்தான் ஏழு மணிக்கு அப்புறம் நீங்கள் உணவு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா சாப்பிடணும். நான்வெஜ் பிரியராக இருந்தால் ரெண்டு எக் எடுத்துக்கலாம். மீன் சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க, ஆனால் ஃப்ரை பண்ணி சாப்பிடாம குழம்பு வச்சு குழம்பு மீன் சாப்பிட்றது நல்லது. அடுத்தது சிக்கன் சாப்பிட்றீங்களா, தோல்லாம் எடுத்துருங்க. தோல் எடுத்துட்டு நாட்டுக்கோழி சிக்கனும் பிராய்லர் சிக்கனும் தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சிக்கனை மட்டும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராமில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துட்டு அதோடு நிப்பாட்டிக்கணும். அதுக்கு இட்லியோ தோசையோ சாப்பாடோ சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் நான்வெஜ்ஜாக இருந்தால் அனிமல் ப்ரோட்டீன் ஓகே. அதில் போய் நீங்கள் காய் சாப்பிடுங்கன்னா அது வந்து உங்களுக்கு முகத்தில் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ நான்வெஜ்ஜை சாப்பிட்ற அன்னைக்கு அதை மட்டும் சாப்பிட்டுட்டு விட்டுருங்க. வெஜிடேரியன் ப்ரோட்டீன் எடுக்கும்போது காய்கள் கால் கிலோ, ஒருத்தருக்கு கால் கிலோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது மாதிரி எடுத்துக்கிறனால ஆல்ரெடி உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் உள்ளுக்குள்ளே இருந்துச்சோ அது எல்லாமே ரிவர்ட் ஆகிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கார்போஹைட்ரேட் மாவுச்சத்தை குறைச்சி ப்ரோட்டீன் அண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ஸை எடுக்கும்போது நம்ம லேட்டாக சாப்பிட்டாலும் அந்த பிரச்சனை நமக்கு பாதிக்கிறது இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.